ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 37வது அதிகாரம் 21வது வசனம் இப்படி சொல்லுகிறது. ரூபன் அதை கேட்டு அவனை அவர்கள் கைக்கு தப்புவித்து அவனை அவன் தகப்பனிடத்திற்கு திரும்பவும் கொண்டு போக மனதுள்ளவனாயிருந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ரூபன் அதை கேட்டு அவனை அவர்கள் கைக்கு தப்புவித்து, யோசேப்பை கொல்ல வேண்டும் என்று நினைத்த சகோதரர்களுடைய கைகளுக்கெல்லாம் இருந்து தப்புவித்து மீண்டும் யோசேப்பை தகப்பனிடத்தில் கொண்டு போக மனதுள்ளவனாய் அந்த ரூபன் காணப்பட்டான். சுற்றிலும் சத்துருக்கள், சகோதரர்கள் எல்லாரும் சேர்ந்து அவனை கொன்றுவிட வேண்டும், பழிவாங்க வேண்டும் என்று துடிக்கும் பொழுது அந்த கூட்டத்தில் இருந்து யோசேப்பை காப்பாற்றுகிற ஒரு ரூபனை ஆண்டவர் எழும்ப பண்ணினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. உங்க ஆபீஸ்ல, உங்க வீட்டில், உங்க குடும்பத்துல சுற்றிலும் இருந்து உங்களை மாத்திரம் குறிவைத்து தாக்கப்படுகிற எந்த சத்துருக்களின் ஆயுதங்களாய் இருந்தாலும் இந்த இடத்தில் வந்து காப்பாற்றுவதற்கு வேறு யாருமே இல்லை, சத்துருக்கள் புடைசூழ நான் மட்டுமே இருக்கிறேன் என்ற ஒரு சூழ்நிலையில் இருப்பீர்களானால் அங்கு இருந்தே ஒருவனுடைய இருதயத்தை கர்த்தர் உங்களுக்கு பட்சமாய் உங்களுக்கு நேராய் திசை திருப்பி அதிலிருந்து உங்களை பாதுகாப்பதற்கும் இயேசு வல்லமையுள்ளவராயிருக்கிறார். இவரால் மட்டும்தான் முடியும், வேறு ஒருவராலும் முடியாது. யோசிக்கும் பொழுது, திட்டமிடும் பொழுது எல்லாரும் சேர்ந்து யோசிக்கிறார்கள், திட்டமிடுகிறார்கள். ஆனால் ஆபத்து என்று வந்த பொழுது யோசேப்பை காப்பாற்றுவதற்கு ரூபனுடைய இருதயத்தை கர்த்தர் திசை திருப்பினார். ஆமென். யாருடைய இருதயத்தையும் உங்களுக்கு நேராய் திசை திருப்ப என் தேவன் போதுமானவராயிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஐயோ இவர்கள் கொடுமைக்காரங்களே, ஐயோ இவர்கள் கடினமான இருதயம் உள்ளவங்களே, இவங்க கிட்ட எனக்கு ஒரு பட்சணம் வராது, இவங்ககிட்ட இருந்து எனக்கு ஒரு உதவி வராது, நான் இங்க போய் மாட்டிக்கிட்டேனே, வேற யாருக்கிட்ட இருந்தா பரவாயில்லையே. இல்லை, யாருடைய இருதயத்தையும் உங்களுக்கு நேராய் உங்களுக்கு ஏதுவாய் திசை திருப்பி, ஆமென், எல்லா சத்துருக்களின் நடுவில் இருந்து உங்களை விடுதலை ஆக்குகிற ஒருவனை எழும்ப பண்ண என் தேவன் போதுமானவராயிருக்கிறார். அதற்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அந்த இருதயத்தை அந்த ரூபனுக்கு கொடுத்தது கர்த்தர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தன் தகப்பனிடத்தில் யோசேப்பை மீண்டும் கொண்டு போவதற்கு அவன் மனதுள்ளவனாயிருந்தான். வேறு யாருக்கும் அந்த இருதயம் இல்லை. எல்லாரும் அவன் சாக வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் இவனுடைய இருதயத்தில் தேவன் அந்த இரக்கத்தை கொடுத்தார். ஆமென். உங்களுக்கு உதவி செய்ய, உங்களை காப்பாற்ற, உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய, உங்களுக்கான காரியத்தை செய்து முடிக்க எந்த நீதிபதியினுடைய இருதயத்திலும், எந்த வக்கீலுடைய இருதயத்திலும், எந்த போலீஸ்காரர்களுடைய இருதயத்திலும், எந்த அதிகாரிகளுடைய இருதயத்திலும், எந்த உறவினர்களுடைய இருதயத்திலும், யாருடைய இருதயத்திலும் உங்களுக்கான இரக்கத்தை கொண்டு வருவதற்கு கிரியை செய்ய என் தேவன் போதுமானவராக இருக்கிறார். அன்றைக்கு ரூபனை எழும்ப பண்ணி யோசேப்பை விடுவித்தவர் உங்களுக்காகவும் ஒரு தூதனை எழும்பச் செய்வார். ஒருவனை கர்த்தர் மாற்றுவார், ஒருவரை கர்த்தர் மாற்றுவார். ஒரு இருதயத்தை உங்களுக்கு நேராய் திசை திருப்பி உங்களுடைய காரியத்தை வெற்றியாய் தேவன் முடிய பண்ணுவார். நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. ஒரு ரூபன் எழும்பி தப்புவித்ததைப் போல உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையாய் மேன்மையாய் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே நன்மையை அனுபவிப்பதற்கு ஏதுவாய் கர்த்தாவே சகல காரியங்களையும் கர்த்தர் நீர் கை கூட பண்ணி உம்முடைய பிள்ளைகளை விடுவித்தருளும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.